ஜெபம் செய்வோம். வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உலகத்தில் உள்ள சர்வ சிருஷ்டிகளையும் வார்த்தையினால் சிருஷ்டித்த வல்லமை மகத்துவம் நிறைந்த பரலோக பிதாவே, உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், துதிக்கிறோம் ராஜா. பரிசுத்த ஆவியானவரே, படைத்தார் படைப்பெல்லாம் மனிதனுக்காக மனிதனை உண்டாக்கினீர். நாள்தோறும் உமக்கு துதி செலுத்தும்படியாக கர்த்தாவே. ஆவியானவரே, சிறுமந்தையே பயப்படாதே, உனக்கு ஒரு ராஜ்யத்தை கொடுப்பேன். சிறுமந்தையிலே குறையாத பொக்கிஷத்தை நீர் உண்டாக்கி வைத்திருக்கிறீரப்பா. இதை எடுத்துரைக்கத்தக்க ஆட்களையும் காலத்தையும் நேரத்தையும் கொண்டு வருவேன் என்று ஏசாயா 49 நீர் கொண்ட வார்த்தையின்படியாக ஆவியானவரே, இதை நீர் நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறீர். பரிசுத்த ஆவியானவரே, உலகம் முழுவதும் பொல்லாங்கானுக்குள்ளே கிடக்கிறது. அந்த சாத்தான் கண்ணியை விட்டு நீங்கள் வெளியே வாருங்கள் என்று உம்முடைய சத்தியத்திலே பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, அப்படியாக இந்த சிறுமந்தையிலே நீர் பொக்கிஷத்தை உண்டாக்கி வைத்திருக்கிறீரப்பா. ஆவியானவரே, இந்த கடைசி காலத்திலே கொடிய காலங்கள் வரும் என்று 2 தீமோத்தேயு 3வது அதிகாரத்திலே 1-6 வசனங்களிலே நீர் சொன்ன வார்த்தைகள் இன்றைக்கு உலகத்திலே நிறைவேறி கொண்டு வருகிறது. 19 காரியங்களை குறித்து மனிதனுடைய தப்பான எண்ணங்கள், சிந்தனைகள் இப்படி நடக்கும். இப்படி நடக்கும்போது நீங்கள் கடைசி காலம் என்று உணருங்கள் என்று உம்முடைய சத்தியத்திலே பார்க்கிறோம். ஆனாலும் பரிசுத்த ஆவியானவரே, மத்தேயு சுவிசேஷம் 7வது அதிகாரத்திலே 13வது வசனத்திலே, இடுக்கமான வாசல் வழியாக உள்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலமாக இருக்கிறது, அதிலே போகிற கூட்டம் அநேகம். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கம் நெருக்கமாக இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர் என்று உம்முடைய சத்தியத்திலே பார்க்கிறோம். ஆவியானவரே, மத்தேயு 13வது அதிகாரத்திலே பரிசுத்த ஆவியானவரே, ஒரு மனுஷன் விதைக்க புறப்பட்டான். ஆண்டவரே, எல்லா விதையும் நல்ல நிலத்தில் விழவில்லை, ஒரு சில விதைகள் மாத்திரம் நல்ல நிலத்தில் விழுந்தது என்று பார்க்கிறோம் அப்பா. பரிசுத்த ஆவியானவரே, அப்படியாக நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளாக உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆயத்தப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள், பூமியின் குடிகளே எல்லோரும் கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள். சங்கீதம் 96 1வது வசனத்திலே சொல்லப்பட்டதின்படி, அது மாத்திரமல்ல, சங்கீதம் 43 கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள், இந்த பாட்டை கண்டு பூமியின் குடிகள் எல்லோரும் பயந்து கர்த்தரை நம்புவார்கள் என்று உம்முடைய சத்தியத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.